நடைபெற்ற சர்வதேச மன எண் கணித போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்த மயிலாடுதுறை மாணவருக்கு பெற்றோர்கள் ஆசிரியர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் உள்ள சில்வர் ஜூப்ளி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவன் சஞ்சய் ராம் இவர் கடந்த நான்கு வருடங்களாக மன கணித பயிற்சி மேற்கொண்டு வருகிறார் இந்நிலையில் கடந்த பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் புதுடில்லியில் டெல்லி யூனிவர்சிட்டி சார்பில் மன கணித போட்டி சர்வதேச அளவில் நடைபெற்றது உலகம் முழுவதும் இருந்து முப்பது நாடுகளைச் சேர்ந்த ஆறாயிரம் போட்டியாளர்கள் பங்கேற்றனர் இந்த போட்டியில் கலந்து கொண்ட மாணவன் சஞ்சய் ராம் எட்டு நிமிடத்தில் இருநூறு மணக்கணக்குகளை விடையளிக்க வேண்டிய போட்டியில் நூற்று அறுபது வினாக்களுக்கு விடையளித்து போட்டியில் இரண்டாம் கோப்பையும் சான்றிதழும் வழங்கப்பட்டது இந்நிலையில் மயிலாடுதுறைக்கு வருகை புரிந்த அவருக்கு அவரது பெற்றோர்கள் வினோத் குமார் விஜயலட்சுமி ஆகியோருக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டு பாராட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்டர்நேஷ்னல் அளவில் நடந்த அபேக்கஸ் போட்டியில் முப்பது நாடுகள் கலந்து கொண்டு ஆறாயிரம் மாணவர்கள் கலந்து கொண்ட அந்த மிகப்பெரிய ஒரு போட்டியில் கலந்து கொண்டு இன்டர்நேஷ்னல் அளவில் இரண்டாம் இடம் பெற்று மயிலாடுதுறைக்கும் நமது இந்திய நாட்டிற்கும் பெருமை சேர்த்து சேர்த்துள்ளார் அது எங்கள் பள்ளிக்கும் நமது நாட்டிற்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது அவருக்கு இன்று சில்வர் ஜூப்ளி பள்ளியில் பெரிய வரவேற்பு அளித்து அவரை பாராட்டி கௌரவப்படுத்தியுள்ளோம் என் பேர் வி ராம் நான் சில்வர் ஜூப்ளி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் செவன்த் ஸ்டாண்டர்ட் ஏ செக்ஷனில் படிக்கிறேன் நான் வந்து அபேக்கஸ் காம்படிஷனுக்காக டெல்லி பேர்னேன் அங்கே முப்பது நாடுகளுக்கு மேற்பட்ட ஆறாயிரம் மாணவர்கள் எழுதினாங்க அதில் நான் பிரிவில் கலந்து கொண்டு இரண்டாம் பரிசு பெற்றுள்ளேன் உலக அளவில் இரண்டாம் இடமும் தமிழ்நாட்டில் முதலிடமும் பெற்றுள்ளேன் இதுக்கு துணையாக இருந்த எங்கள் அப்பா அம்மாவிற்கும் பள்ளி நிர்வாகத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த போட்டிக்கு பயிற்சி கொடுத்த மோகன செல்வி ஆசிரியருக்கும் நன்றியை சொல்கின்றேன் நன்றி வணக்கம்